வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் பெரும்பாலான பொருட்களின் விலை குறையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வடகிழக்கு மாநிலங்களில் எழுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். நேபாளத்தில் படிப்படியாக இயல்பு நிலை திரும்பி வருகிறது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஈஷா சிங் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் பெரும்பாலான பொருட்களின் விலை குறையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று மிசோரத்தில் அம்மாநிலத்தின் முதலாவது ரயில் வழித்தடத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்த வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் கூறினார். இந்த நாள் மிசோரம் மக்களுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் ரயில் கட்டமைப்பில் ஐஸ்வால் தற்போது இணைந்துள்ளதாக அவர் கூறினார். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னர் வாக்கு வங்கி அரசியல் காரணமாக வடகிழக்கு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தற்போது இந்த நிலை மாறி நாட்டின் வளர்ச்சியில் வடகிழக்கு மாநிலங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் கூறினார். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளித்தவர்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உரிய பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட பாதுகாப்பு தளவாடங்கள் இதற்கு பயன்படுத்தப்பட்டது சிறப்பு அம்சமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் சாய்ரங்கிலிருந்து தில்லி, குவஹாத்தி மற்றும் கொல்கத்தாவுக்கான ரயில் சேவைகளை பிரதமர் தொடங்கி வைத்தார். ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இந்த நிகழ்ச்சியில் பேசுகையில் எழுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். கர்நாடகாவில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். ஆசன் மாவட்டத்தில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு பேரணியாகச் சென்றவர்கள் மீது டேங்கர் லாரி மோதியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் மூன்று பேர் மாணவர்கள் என்றும் அவர்கள் கூறினர். இந்த விபத்து குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்கள் குடும்பத்தினருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் பிரதமர் அறிவித்துள்ளார். கர்நாடக அரசு சார்பிலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக திரு நிதிஷ்குமார் முன்னிறுத்தப்படுவதாக அம்மாநில துணை முதலமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவருமான திரு சாம்ராஜ் சௌத்ரி கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், பிஜேபி மற்றும் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இதர கட்சிகள் திரு நிதிஷ்குமார் மீது முழு நம்பிக்கை வைத்துள்ளதாக கூறினார். வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் குறித்து எதிர்க்கட்சிகள் தவறான தகவலை மக்களிடையே பரப்பி வருவதாகவும் அவர் குற்றஞ்சாட்டினார். வளர்ச்சிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலை எதிர்கொள்வதாகவும் திரு சாம்ராஜ் சௌத்ரி தெரிவித்தார்.
இமாச்சல பிரதேசத்தின் பிலாஸ்பூர் மாவட்டத்தில் இன்று அதிகாலை பெருமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக குத்ரகான் கிராமம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சில வாகனங்கள் மண்ணில் புதைந்ததாகவும் அவர் மேலும் கூறுகிறார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் சட்டவிரோதமாக ஆயுதங்களை உற்பத்தி செய்த ஆலைக்கு காவல்துறையினர் சீல் வைத்தனர். மதுரா பகுதியில் செயல்பட்டு வந்த இந்த ஆலையில் தில்லி காவல்துறையினர் சோதனை நடத்தியபோது ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயன்பெறுவார்கள் என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று சென்னையைச் சேர்ந்த பொருளாதார நிபுணர் திரு ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இப்ப சமீப காலத்துல ஜிஎஸ்டி ரேட் எல்லாம் கம்மி பண்ணிருக்காங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இதுல முக்கியமா பாக்குறது எஜுகேஷன் செக்டாருக்கான ஜிஎஸ்டி கம்மி பண்ணதுதான் ரொம்ப முக்கியமா பாக்கணும். அஞ்சு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இருந்த ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் எல்லாமே ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்கியிருக்காங்க. For example note books, exercise books, graph, pencil, sharpener, maps, அதாவது மாணவ மாணவிகளுக்கு எது முக்கியமா அதிகமா தேவையோ இந்த விஷயங்களுக்கு எல்லாமே அவங்க வந்து ஜிஎஸ்டி ஜீரோ ஆக்கிட்டாங்க. இது பெரும்பாலும் மக்களுக்கான படிப்பு செலவுகளை குறைக்கிறோம். இப்ப எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு புக்ஸ் அண்ட் ஸ்டேஷனரி ஃபீஸ் அந்த அளவுக்கு ஜாஸ்தி ஆகும். இப்ப அதுல என்டையரா ஜீரோ ஆக்கிட்டதுனால அதுல பெரும்பான்மையான ஒரு பகுதி வந்து வரியா பே பண்றது குறையும். இது ஒரு நல்ல முன்னெடுப்பு. இது இல்லாம பதினெட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இருந்த ஜாமெட்ரி பாக்ஸஸ், அப்புறம் கலர் பென்சில், இது எல்லாத்தையுமே ஃபைவ் பர்சன்டா குறைச்சிருக்காங்க. இதுல வந்து மக்களுக்கு பயன்படுறது மட்டும் இல்லாம இந்த ஜிஎஸ்டி குறைப்புனால நாளைக்கு நிறுவனங்களுக்கு இதுக்கு உண்டான சேல்ஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சேல்ஸ் அதிகமாச்சுன்னா அதுக்கு ஏத்த மாதிரி கம்பெனிஸ்க்கான ப்ராஃபிட் அதிகரிக்கும். கம்பெனிஸ்க்கான ப்ராஃபிட் அதிகரிச்சதுன்னா அதுக்கு ஏத்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல அதோட வேல்யூவேஷன் அதிகரிக்கும்.
நேபாள இடைக்கால அரசின் பிரதமராக அந்நாட்டின் முன்னாள் தலைமை நீதிபதி திருமதி சுஷிலா கார்கி பதவியேற்றதை அடுத்து அங்கு இயல்பு நிலை திரும்பி வருகிறது. காத்மண்டு உட்பட பல்வேறு பகுதிகளில் ஊரடங்கு விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. இருப்பினும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ரஷ்யாவில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி நான்காக பதிவானது. இதனையடுத்து காம்சத்கா மாகாணத்திற்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக ஐக்கிய அரபு எமிரேட் சார்பில் இரண்டாயிரத்து ஐநூறு டன் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படவுள்ளன. உணவுப் பொருட்கள், தற்காலிக குடில்களை அமைப்பதற்கான பொருட்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் இதில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஈஷா சிங் தங்கப்பதக்கம் வென்றார். சீனாவின் நிங்போவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலக தடகள சாம்பியன் போட்டி ஜப்பானில் இன்று தொடங்கியது. டோக்கியோவில் வரும் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் நீரஜ் சோப்ரா தலைமையிலான பத்தொன்பது பேர் கொண்ட அணி பங்கேற்றுள்ளது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் சீன தைப்பேயின் சென் செங் குவான், லின் பாங் we இணையை வென்றது. உலக சீனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லிங்கேஸ்வர ராவ், சுசானே வெங்லெட் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்த இணை இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் சீன தைப்பேயின் இசு என் குவா, சு ஜுங் லீ இணையை வென்றது. சுவிட்சர்லாந்துக்கு எதிரான டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் இந்தியா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. நேற்று நடைபெற்ற இரண்டு ஒற்றையர் பிரிவு ஆட்டங்களிலும் இந்தியா வெற்றி பெற்றது. எகிப்து ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பனிரெண்டு பத்து, பதினொன்று ஒன்பது, பதினொன்று மூன்று என்ற செட் கணக்கில் பிரான்சின் கிரிகோ மார்க்கேயை வென்றார். உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்று வரும் கிராண்ட் சுவிஸ் செஸ் போட்டியின் எட்டாவது சுற்று முடிவில் இந்தியாவின் நிகல் சரீன் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. சீனாவின் ஹாங் கோங்சுவில் இப்போட்டி பிற்பகல் மணி இரண்டு பதினைந்துக்கு தொடங்குகிறது. சீனாவில் இன்று தொடங்கிய பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய ரக்பி சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் கத்தாரையும் மகளிர் பிரிவில் உஸ்பெகிஸ்தானையும் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் பெரும்பாலான பொருட்களின் விலை குறையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வடகிழக்கு மாநிலங்களில் எழுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். நேபாளத்தில் படிப்படியாக இயல்பு நிலை திரும்பி வருகிறது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஈஷா சிங் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.